ஜோதிமணி ஐயா வந்து ஒரு ஒரு ஆறு மாசம் இருக்குமான ஒரு எட்டு மாசம் இருந்தாங்க. அவங்க அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு கோடி ரூபாய் எங்க ஃபண்டு இருக்கு, சேமிக்கப்பட்டுள்ளது. அவங்க மக்களுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணோம். அந்த ஒரு அந்த ஒரு காரணத்தினால பாத்தீங்கன்னா அண்ணனுடைய செயல்பாடு எல்லாம் கோர்ட்டு ஏகப்பட்ட இப்ப அண்ணனுக்குமே பாத்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. கோர்ட்டுக்கு அவங்க அவங்க டைசஸ் இருந்து செலவு பண்ணாங்க, இவங்க சொந்த பணத்துல இருந்து செலவு பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட சில இந்த எலெக்ஷன் நடக்க காரணம் பாத்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்ததுனால தான் நடந்துச்சு. சரியா? அதனால.
அன்பார்ந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தற்சமயம் இந்த வீடியோவின் விளக்கத்தை கூற இருக்கிறோம். முற்பகுதியில் உள்ள வீடியோவை சற்று நன்கு உன்னிப்பாக ஒன்றிற்கு இரண்டு முறை கவனித்து கேட்டு பாருங்கள். அங்கே டி கே எம் ஜான்சன் அவர்கள் பேசும் பொழுது எஸ்டிகே ராஜன் அண்ணன் அவர்களை கையை காண்பித்து, அண்ணன் ஏற்கனவே போட்ட நீதிமன்ற வழக்குகள் அனைத்திற்கும் தன்னுடைய சொந்த காசை செலவழித்து செய்கிறார்கள். அவர்கள் திருமண்டல பணத்தை எடுத்து செலவழிக்கிறார்கள். அண்ணன் வாங்கிட்டு வந்த இந்த ஆர்டர், இந்த ஆர்டரிலே நாள்தான் இப்பொழுது தற்சமயம் எலெக்ஷன் நடைபெறுகிறது என்கின்ற வார்த்தையை மிகவும் நேர்த்தியாக பயன்படுத்தியிருக்கிறார். நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், நாங்கள் ஒவ்வொரு முறையும் டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் சார்பாக நிர்வாகம் நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது வெளியிலிருந்து எஸ்டிகே ராஜன் அண்ணி அவர்கள் தான் வழக்கு மேல் வழக்கு தொடர்ந்து திருமண்டலத்திற்கு வழக்கறிஞர்களுக்கான செலவினங்களை ஏற்படுத்துகிறார்கள். அதுதான் லட்சங்களில் பணங்கள் செலவழிக்கப்படுகிறது என்று கூறி வந்தோம். அந்த உண்மையை இன்று உடைத்து பேசியிருக்கிறார் திருமண்டல மக்களுக்கு. நம்ம திருமண்டல மக்கள் இதை நன்கு புரிந்து உன்னிப்பாக கவனித்து யார் வழக்குகளை திருமண்டலத்தின் மீது தொடர்கிறார்கள் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்கள் வழக்குகளை வழக்குகள் மேல் வழக்கு திருமண்டலம் மீது புனையப்போய்தான் திருமண்டலத்திற்கு இந்த செலவினங்கள் ஆகிறது. அதை அவரே சாட்சியாக கூறியிருக்கிறார் என்பதை தெள்ள தெளிவாக நாங்கள் கூற கடமைப்பட்டுள்ளோம். திருமண்டல மக்கள் அனைவரும் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். நமது காணிக்கை பணம் விரயமாக விரயமாகிறது விரயமாகிறது கோர்ட்டுக்கு செலவழிக்கப்படுகிறது என்று சொல்லுவதும் இவர்கள், வழக்கு மேல் வழக்கு தொடுப்பதும் இவர்கள். அப்படியெனில் இவர்களின் நோக்கம் என்ன? நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களின் திருச்சபை மக்களின் உழைப்பில் எடுக்கப்படும் காணிக்கை பணம் என்ன ஆனாலும் பரவாயில்லை, நாங்கள் எங்களுடைய சொந்த பணத்தில் வழக்குகளை தொடர்வோம். அதன் அடிப்படையில் திருமண்டல காணிக்கை பணம் எவ்வளோ விரயமானாலும் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. எங்களுக்கு தேவை பதவி. அதற்காக நாங்கள் எந்த கோர்ட்டுக்கும் போவோம், எந்த எல்லைக்கும் போவோங்கிற அடிப்படையில் தான் எஸ்டிகே அணியினர் செயல்படுகின்றனர் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். திருமண்டல மக்களாகிய நீங்கள் தான் இதை மனதில் கொண்டு ஒவ்வொரு பிசி மெம்பர், டிசி மெம்பர், தற்சமயம் தேர்ந்தெடுக்கப்பட்டு மா தேர்ந்தெடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் ஆசிரியர் பெருமக்கள், டிசி மெம்பர் அனைவரும் கருத்தில் கொண்டு எந்த அணி நிர்வாகம் திருமண்டலத்திற்கு பொறுப்பிற்கு வந்தால் நமது திருமண்டலம் பாதுகாக்கப்படும், வளர்ச்சி பெறும், செலவினங்கள் குறைக்கப்படும், காணிக்கை பணம் மிச்சப்படுத்தப்படும் என்பதை உணர்ந்து நீங்கள் அனைவரும் திருமண்டல வளர்ச்சிக்காக டிஎஸ்எஃப் அணிக்கு வாக்குகளை அளித்து அமோக வெற்றி பெற அனைத்து கட்ட தேர்தலிலும் வெற்றி பெறுமா வெற்றி பெற செய்யுமாறு உங்களை தன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.